அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. ஜூன் மாதம் நடக்க இருக்க சனி வக்ரக பயிற்சியால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, குடும்ப வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, தொழிலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது. ஜோதிடத்தில் மற்ற கிரகங்கள் இல்லாத ஒரு மிகப்பெரிய பலன் சனிக்கு உண்டு. அது ஒரு சின்ன நகர்வாக கூட இருக்கலாம். சனியின் சிறு நகர்வு கூட ஒருவருடைய வாழ்க்கையவே புரட்டி போடும் குணம் கொண்டது. சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்யும், அதே மாதிரி ஒருவருடைய வாழ்க்கையை தரமட்டம் ஆக்குவதும் சனி பகவானால் முடியும். அந்த அளவுக்கு இப்போ இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி வக்ரக பயிற்சினால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு, என்ன ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும், என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சனியின் வக்ரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் அவங்களுக்கும் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறதுலையும் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மள சனியோட வக்ரக பயிற்சினால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி வக்ரக பயிற்சியினால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி எந்த திசையில் செல்கிறாரோ, உங்கள் ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறார் என்பதனை வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் மேலே என்ன செய்ய போகிறார், கீழே என்ன விழப்போகுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, வீழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சனிதான் தற்போது வக்ரக பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் 30ஆம் தேதி இது நடக்க இருக்குது. அதே மாதிரி அவ்வப்போது முன்னும் பின்னும் இந்த நகர்வு என்பது பல பலன்களை தர வல்லது. சில சமயம் ராசி ரீதியாக மாற இருக்கிறார். இது நட்சத்திர ரீதியாகவும் முன்னும் பின்னும் நகர்வதனால இது சனி பின்னோக்கி நகர்வதை வக்ரக பயிற்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். இவர்தான் இந்த முறை வக்ரக பயிற்சி அடைய போகிறார். கும்ப ராசியில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால்தான் வக்ரக பெயர்ச்சி என்றும் ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ரக பெயர்ச்சி அடைய இருக்கிறார் சனி பகவான். அதன் பின் அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைய இருக்கிறார். இதனால் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மாதம் நடக்க இருக்கிற சனி வக்ரக பயிற்சியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, அடுத்த ஒரு வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ரக பயிற்சிக்கு அடுத்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் இருந்த உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல் நடக்க இருக்கு. அதே மாதிரி எதிர்காலத்தையும் புரட்டி போட போகும் அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக இந்த ஓராண்டு காலத்தில் நடக்கும். அதாவது திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாத இருந்தவங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வேலையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்காலத்தையே புரட்டி போடும் ஒரு சம்பவமும் நடக்க இருக்குது. மிக மோசமான பொருளாதார சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதிகமான கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் இருக்குது. கவனமாக இருங்க. குழந்தைகளோட வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகளோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வீடு கட்டலாம், வீடு பராமரிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு ஏற்படுகின்ற விரைய செலவை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து. நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக அமைந்திருக்கு. அதற்கான யோகம்லாம் இருக்குது. நிலத்தை வாங்கலாம். சொத்துக்கு அதிபதி வாய்ப்பு உங்களை தேடி வர இருக்குது. சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இது கால் மேல் கால் போட்டு அமரும் தருணம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த சனி பகவானால் உங்களுக்கு என்னென்ன கெடுபலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கெட்ட நண்பர்கள் உங்ககிட்ட வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கடன் வாங்குவதை முடிந்த அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. நண்பர்கள்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் பணத்தை ஏமாத்துருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏமாந்துடாதீங்க, கவனமாக இருங்க. நம்பி யாருக்கிட்டையாவது கடன் வாங்கினீங்க அப்படின்னா அவங்களே உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி விடுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கவனமாக இருங்க. மற்றவர்களை காலி செய்யும் கெட்ட எண்ணெல்லாம் வேண்டாம். நேர்மறையான எண்ணங்கள் நிச்சயமாக உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு அமையும். யாரை பற்றியும் தவறாக யாரிடமும் பேசாதீங்க. முடிந்த அளவுக்கு நேர்மையான எண்ணங்களை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமையும்.
நிறைய கடன் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிறதுனால உங்களுடைய மனதில் ஒரு இனம் புரியாத பிரச்சனை எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அதே சமயம் மனநலத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத இருக்கே அப்படின்னு சொல்லி தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களோட பிரச்சனைகளை வாயாட வேண்டாம். கொஞ்சம் வாயை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் சனி பகவானால் கிடைக்க இருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று பூஜை செய்து வழிபட்டுக்கிடுவாங்க. மனமுருக பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று சிவபெருமான மனமுருக வேண்டி பூஜை செய்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அப்படி முடியாத பட்சத்தில் அருகில் இருக்கிற சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று பிரதோஷத்தன்னைக்கோ அல்லது சிவராத்திரி அன்னைக்கோ வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக வில்வ அலைக்கு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கடன் சுமைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதெல்லாம் செய்துட்டு வாங்க. அடுத்த ஓராண்டு காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி வக்ரக பயிற்சியினால் என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற சிவன் ஆலயங்களுக்காக சென்று வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த ஆண்டு இந்த சனி வக்ரக பயிற்சியினால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் ஒன்று இரண்டு கிடைத்தாலும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்ரக பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து பண வரவு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உதவின்னு கேட்ட அனைவருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அரசாங்கத்திடமிருந்தும் உங்களுக்கு அனுகூலமான பதிலெல்லாம் கிடைக்கும். பாசமிக்க தொண்டர்கள் உங்களுக்கு நிறைய கிடைப்பாங்க. பயணங்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கும். அதன் மூலியமாகவும் சில அற்புதமான பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு ஓரளவுக்கு லாபம் இருக்கும். அதே மாதிரி வீடு, சொத்து இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி சில இடத்துல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கடன் வாங்குவதை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. யாருக்காவது முன் ஜாமீன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த சனி வக்ரக பயிற்சினால் சளி, தலைவலி, காய்ச்சல் போன்ற உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் இந்த சனி வக்ரக பயிற்சினால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வருமானம் பல வழிகளில் உங்களுக்கு வரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. எதிர்ப்புகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உல்லாசமாக எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள் அப்பப்போ ஏற்பட்டு விலகும். தந்தை வழி உறவுக்கிட்ட வீண் தொல்லையெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தீய பழக்கம் இருக்கிற நண்பங்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இது சனி வக்ரக பயிற்சினால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தர்ம சிந்தனையும் நிலைத்திருக்கும். அதே மாதிரி சிலருக்கு உயர் ரக வாகனங்கள்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி ஆக்கமும் ஊக்கமும் அதிகமாகவே இருக்குது. வீண் மனஸ்தாபங்கள்லாம் அப்பப்போ ஏற்பட்டு மறையும். அதே மாதிரி திடீர் பயணம்லாம் எங்கேயாவது செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. பழைய கடன்கள்லாம் ஓரளவுக்கு அடைக்கிறது ரொம்பவும் நல்லது. சின்ன சின்ன கடன் பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க. கோபத்தை தவிருங்க. மாணவர்கள் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் சிவபெருமான வழிபடுறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.